Welcome மக்களை, எப்படி இருக்கிறீங்க? நான் ரியாத். இன்னைக்கு பேசுகிற வீடியோவில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் பிரச்சனையாக இருக்கும், லைட்டாக உடம்பு சரியில்லை. இருந்தாலும் கரெக்டாக பேசிடுவோம், கரெக்டாக சுருக்கமாக முடிச்சிடுவோம் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். myv3ads கம்பெனியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். என்னதான் நம்ம அந்த கம்பெனியை பற்றி பேசி எவ்வளோ விழிப்புணர்வு பண்ணாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் வந்து தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டிருக்கிற நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில் என்ன சொல்கிறீங்க? இல்லை, இப்போ முட்டு கொடுக்கறதுக்கு வந்து 10 பேர் இருக்கிற வரைக்கும் நம்மளை முட்டாளாக்குறதுக்கு கம்பெனிகள் பெருகிட்டு தான் இருக்கும். விளங்குச்சா உங்களுக்கு? அந்த கதை தான். நம்மள்கிட்ட உள்ள ஒரு பழக்கமே வந்து எல்லாத்தையுமே கண்மூடித்தனமாக நம்பிடுறோம். இந்த நம்பிக்கையை தனக்கு சாதகமாக கொண்டுகிட்டு ஒரு சில கம்பெனிகள் இப்போ பயங்கரமாக உருவெடுத்திருக்கு. மக்களை ஏமாத்திடணும் எப்படியாவது அப்படின்ட்டு. அதுக்காக எவ்வளவோ போலீஸ் தரப்புல இருந்தோ, அரசாங்க தரப்புல இருந்தோ, இல்லை இந்த மாதிரி யூடியூபர் தரப்புல இருந்தோ எவ்வளோ விழிப்புணர்வு போட்டாலும் அவங்களையே கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கதை தான் இந்த myv3adsல நடந்துகிட்டு இருக்கு. அந்த கம்பெனியில் வந்துட்டு அந்த கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு முக்கியமான விஷயம். அதாவது myv3ads உடைய கம்பெனி Logo பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கு? ஒரு குருவி வந்து பிபி ஊதுற மாதிரி இருக்கு, சரியா? ஓகே. இந்த Logo வேற எங்கேயா பார்த்துருக்கலாம் நீங்க? ஆக்சுவலி இந்த Logo myv3ads கம்பெனியோடதே அல்ல. இந்த myv3ads உடைய Logo ட்ரெண்டி டோலி அப்படின்னு சொல்லக்கூடிய மலையாள ஃபிலிம் மேக்கிங் கம்பெனியோடைய ஒரு Logo. அந்த லோகோவை அப்படியே எடுத்து இவங்க போட்டு கலரை மட்டும் கொஞ்சம் அதில் வந்து மெரூன் கலராக இருக்கும், இவங்க வந்து கொஞ்சம் பச்சை கலருக்கு மாற்றி அந்த குருவியை வந்து பிபி ஊதுற மாதிரி மாற்றி விட்ருக்காங்க. என்ன கொடுமை சரவணா! ஒரு Logo பண்ணுறதுல கூட அந்த அளவுக்கு மோசடி பண்ணால் எப்படிப்பா அந்த கம்பெனி நம்பி நீங்கள் எந்த அளவுக்கு பணத்தை போட்டிருக்கீங்க? அது என்னது, சிஎம் பிளானுக்கு இவ்வளவு, அதுக்கு அடுத்துள்ள பிளானுக்கு 1 லட்ச ரூபா கட்டணும். ஒன்றும் விளங்கலை. அது அல்லாமல் இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ ஒரு 2-3 நாளாகவே வந்து myv3adsல உள்ள ஆப்ஸில் வந்து வித்ட்ரால் பண்ணதில் பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த வீடியோ பார்க்குறதுலையும் சரி, அந்த ஆட்ஸ் பார்க்குறதுலையும் சரி பிரச்சனை இருக்குது. அதில் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பல பேர் அந்த ஆப்ஸை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிட்டாங்க. அது வேறு விஷயம். ஆனால் அந்த டீம் லீடர்ஸ் வந்து மாறி மாறி கூவிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லை, நாங்கள் வந்து சொக்க தங்கம், நாங்கள் வந்து 24 கேரட்ஸ் தங்கம், எங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து மாறி மாறி கூவிக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இல்லீகலா லீகலா அது தெரியுமா உங்களுக்கு? 100% இல்லீகல். எப்படி இது இல்லீகல்? RBI approval இல்லாமல் மக்கள்கிட்ட வந்து பணம் வசூல் பண்ணுற எந்த கம்பெனியுமே வந்து இல்லீகல். அப்புறம் எப்படி இது லீகல் ஆகும்? நீங்கள் பேருக்கு வேணால் ஒரு 4 பொருளை விற்றுட்டு போயிடலாம். அதை காட்டி மக்கள்கிட்ட ஒரு செயினிங் முறையில் உனக்கு கீழே 4 பேர், உனக்கு கீழே 4 பேர் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வசூலிக்கிறது இதே வந்து இல்லீகல். ஒரு Logo சொந்தமாக வைக்க முடியாத ஒரு கம்பெனி, இந்த கம்பெனியை நம்பி தான் மக்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் நிறைய இருக்குது, ஒன் பை ஒன்னாக இருக்குது, கொண்டு வரேன். முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்கப்பா. டீம் லீடர்ஸ் வந்து கமெண்டில் வந்து கழுவி கழுவி ஊற்றுறீங்கல்ல, முதல்ல நீங்கள் போய் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணுங்கள், ட்ரெண்டி டோலின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். அந்த மலையாள ஒரு சினிமா படம் தயாரிக்கிற ஒரு கம்பெனியோடைய Logo அது. அது எத்தனை வருஷமாக அது இருக்குது, என்ன ஏதுங்கிறத பாருங்கள். உங்களுடைய myv3ads லோகோவையும் எடுத்து பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து பாருங்கள். அதுதான் இது. அதுலேருந்து உள்ள மெரூன் கலரை தூக்கிட்டு இதில் கொஞ்சம் கலரை மாற்றி போட்டு கீழே myv3adsன்னு போட்டால் எப்படி வந்துடும்? ஏன் சொந்தமாக ஒரு Logo வைக்க வேண்டியதானே? அது இல்லாமல் என்னுடைய வீடியோவிலே வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் வந்து myv3adsன்னு என்னுடைய ப்ளே ஸ்டோரில் இருக்கும், அதில் போய் பாருங்கள். அதில் உள்ள கமெண்ட் செக்ஷனை பாருங்கள். அதாவது myv3adsக்கு சப்போர்ட் பண்ணி அந்த டீம் லீடர்ஸ் போட்டிருப்பாங்க, என்ன கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. அதை விட்டுருங்க, ஊற்றட்டும், பிரச்சனை இல்லை, ஓகேவா? பொதுமக்கள் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு அக்கா லேடிஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கோம், நான் வந்து இவ்வளோ போட்டேன், இவ்வளோ ஏமாந்துட்டேன், நம்பினேன், அந்த எம்டியோடைய ஆசை வார்த்தைகள்லாம் இவ்வளோலாம் சொன்னார், அதை நம்பி நாங்கள் இவ்வளோ பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொண்டு முதலீடு பண்ணோம், ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பொதுமக்கள் எவ்வளோ கணக்கில் கமாண்ட் இருக்குன்னு போய் பாருங்கள். ஒன்லி டீம் லீடர்ஸ் மட்டுமே போட்ட கமெண்ட்ஸ் தான் அந்த கம்பெனியை சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அதை தவிர பொதுமக்கள் போட்ட கமெண்ட்ஸை ஃபுல்லாக போய் பாருங்கள். எல்லாருமே நான் அவ்வளோ ஏமாந்துட்டேன், நான் இவ்வளோ ஏமாந்துட்டேன், நான் நம்பி கொடுத்தேன், என்கிட்ட அப்படிலாம் சொன்னாங்க, என்கிட்ட இப்படிலாம் சொன்னாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இது எல்லாத்துக்குமே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விட்றேன் அடுத்த வீடியோவில். கமாண்டுக்குன்னு இன்னொரு வீடியோ வந்து எல்லாத்தையும் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கரெக்டாக வரிசைப்படுத்தி போட்டு விட்றேன். இந்த வீடியோவே எதுக்கு அப்படின்னா வந்து இந்த Logo விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் வந்து குய்யோ குய்யோன்னு கூட்டம் போட்டு கிடந்தீங்களப்பா. ஒரு Logo விஷயத்தில் உங்களை தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்க. முதல்ல சொந்தமாக ஒரு Logo வைங்க கம்பெனிக்கு, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு மக்கள்கிட்ட பணத்தை வசூல் பண்ணிக்கலாம். உண்மையிலே இல்லீகல் தான், இல்லீகல் தான், 100% சட்ட விரோதமான செயல். அப்படி அரசாங்கம் அப்ரூவல்லாம் கிடையாது, ஆர்பிஐ அப்ரூவலும் கொடுக்கல, ஜிஎஸ்டியை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க myv3adsக்கு. அப்படிங்கிறப்ப எப்படி அது லீகலாகும்? இல்லீகல் தான். டீம் லீடர்ஸ் வந்து கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றாமல் அந்த லோகோவை பாருங்கள், சரியா? Logo காத்து அந்த வீடியோ போட்டிருக்கு, அந்த Logo என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க. வந்துட்டு அதுக்கு உண்டான காரணத்தை கரெக்டாக வந்து சொல்லுங்கள். சும்மா என்ன திட்டிட்டு காரியம் இல்லை. உங்களை நம்பி 4 பேர் இதில் சேர்றாங்கன்னா அந்த டீம் லீடர்ஸான உங்களை நம்பி தான் சேர்றாங்க. எப்படி நீங்கள் சொல்லிடுறீங்க ஃப்ரீயாக ஐடி போட்டு தர்றேன்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் ஃப்ரீ கிடையாது. ஃப்ரீயாக ஐடி போட்டு ஒரு நாளைக்கு 4 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்னத்துக்கு 4 மணி நேரம் உட்காந்து வீடியோ பார்க்கணும்? உடனே அந்த வீடியோக்குள்ளே போனோடனே சொல்லுது நீங்கள் வந்து ஓஎம்எம்மா இருங்க, இவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு ஆசை வார்த்தையை தூண்டி அவங்க இருக்கிற பணத்தை ஃபுல்லாக பிடிங்கி போட்டுறது.
அப்படி நிறைய வாட்டி சொல்லியாச்சு. அதுக்கு ஏதாவது எங்கள் பொருளே வாங்குங்கன்னு வேற சொல்கிறது, வேற எங்கேயும் விளம்பரமும் கொடுக்க மாட்டீங்க நீங்கள். இப்போ அது அல்லாமல் வெளியில் உள்ள விளம்பரமும் கிடையாது, ஒன்லி இந்த விளம்பரம் மட்டும்தான். முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இல்லை இல்லை எங்களுக்கு வந்து விளம்பரங்கள் அங்கேருந்து வருது, பல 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 கம்பெனிகள்லேருந்து எங்களுக்கு விளம்பரங்கள் வருது, அந்த காசை வச்சு நாங்கள் ரொட்டேஷன் பண்ணிடுவோம்பா, எங்களுக்கு வேற எப்படி நாங்கள் சம்பாதிக்க முடியும், எங்களுக்கு அந்த விளம்பரங்கள் வருது இந்த விளம்பரங்கள் வருது. நீங்கள் இப்போ எந்த விளம்பரமும் கிடையாது, ஒன்லி myv3ads விளம்பரம் மட்டும்தான். இப்போ கேட்டால் எங்களை நாங்கள் விளம்பரம் பண்ணி அந்த ப்ராடக்டை விற்றுருவோம்ல, இந்த ப்ராடக்டை மட்டுமே விற்று இத்தனை லட்சம், கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் இருக்காங்க. இவ்வளோ லட்சம் பேருக்கு உங்களுக்கு கரெக்டாக அந்த அளவுக்கு பணம் கொடுக்கணும்னா எப்படி முடியும்? இதில் நிறைய fraud தனம்லாம் இருக்குது. மக்கள் கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க. எப்படி முதல்ல டீம் லீடர்ஸ் நீங்கள் வந்து இந்த லோகோக்கு பதில் சொல்லுங்கள். சும்மா என்ன திட்டுறதை விட்டுட்டு ஓகே இந்த Logo விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். ஓகேவா? நான் இந்த உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோட தெளிவாக போட்டிருக்கேன். அந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு அது ஃபஸ்ட்டு வந்து கிளியர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.